பிசிஓடியில் எப்படி இருக்கும், பிசிஓஎஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறப்போ கன்சீவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஓவரியோட ஸ்ட்ரக்சரே மாறி போயிருக்கும். ஓவரியே ஒரு மாதிரி வீங்கி போய் இர்ரெகுலராக ஒரு மாதிரி இருக்கும். பிசிஓடி இருக்கவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஆனால் பிசிஓஎஸ் இருக்கவங்களுக்கு சுத்தமாக ஓவுலேஷனே நடக்காது. இன்சுலின் வந்து நம்மளுக்கு அதிகமான அளவு நம்மளுக்கு உடம்புல செக்ரீட் ஆகும். இன்சுலின் அதிகமாக செக்ரீட் ஆகுறதுனால அதுவும் நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால. வணக்கம், நான் டாக்டர் தேவி சரவண்யா. இப்போது நிறைய பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மாதவிடாய் கோளாறுகள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மாதவிடாய் கோளாறுகள் எதனால ஏற்படுது அப்படின்னா மெயினாக பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம்னால ஏற்படுது. பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிசிஓடியில் எப்படி இருக்கும், பிசிஓஎஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. பிசிஓடினா என்ன, பிசிஓடியில் எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இப்போ பிசிஓடினாலும் பிசிஓஎஸ்னாலும் ரெண்டுமே வந்து ஓவரியில் காணக்கூடிய நீர்க்கட்டிகள் தான். ஆனாலும் இந்த ரெண்டுக்குமே வந்து ஒரு சில வித்தியாசங்கள் வந்து இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். இப்போ பிசிஓடி அப்படின்னா என்னன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். பிசிஓடி அப்படின்னா நம்மளுக்கு ஓவரியில வந்து அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நீர்க்கட்டிகள் இருக்கும். இம்மெச்சூர் ஃபாலிக்கல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பெரிஃபரியில் ஓரத்தில் ஒரு நாலஞ்சு நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் நம்மளுக்கு பிசிஓடி. பிசிஓடி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், தாமதமாகும், தள்ளி தள்ளி போகும், இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும். அப்படி தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்க பீரியட்ஸ் வரும், இல்லாட்டி ஐம்பது நாளைக்கு ஒருக்க ஒரு சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வரும், இல்லை ஒரு சில பேர் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே பீரியட்ஸ் வரும். ஆனால் கொஞ்சம் மாதம் மாதம் நம்மளுக்கு தள்ளி தள்ளி போய் ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக நம்மளுக்கு வந்துட்டுருக்கும். இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறப்போ கன்சீவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இன்னும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் அது எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களும் கன்சீவ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா பெரிய எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வந்து நம்மளுக்கு ஏற்பட போகிறது கிடையாது. லைட்டாக நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு தள்ளி தள்ளி வர்றதுனால வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் முகத்தில் வந்து பருக்கள், பிம்பிள்ஸு, கண்ணை சுற்றி டார்க் சர்க்கிள்ஸ், அதே மாதிரி கழுத்தை சுற்றி கொஞ்சம் டார்க் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். பிசிஓடினால பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான அளவில் தான் நம்மளுக்கு மேல் தன்மைக்குரிய ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு செக்ரேட் ஆகும். ஏன்னா பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டிலே ஆகி ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸ் நம்மளுக்கு டிலே ஆகி எப்படியும் நம்மளுக்கு வந்துடும். கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளுக்கு பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஒரு த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு க்யூர் ஆகி ஓவரி ஃபுல்லாக நம்மளுக்கு கிளியர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே வந்துடும். இதுக்கு வந்து நம்ம ஒரு சில சாதாரண மூலிகை மருந்துகள் மெடிசன்ஸ் அதை எடுத்தும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொண்டுடலாம். இல்லை ரெகுலராக நம்ம exercise, food habit, dietaries life styles, கொஞ்சம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னாவே இந்த பிசிஓடி ப்ராப்ளம் பத்து சதவீதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கம்ப்ளீட்டாக பரிபூர்ணமாக சரியாயிரும். அதே மாதிரி ப்ரெக்னன்சிக்கும் எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் தடை இல்லாமல் நம்மளுக்கு நார்மலாக சரியாகி வந்துடும். இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் பிசிஓஎஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா ஓவரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நீர்க்கட்டிகள் இருக்கும். ஓவரியோட ஸ்ட்ரக்சரே மாறி போயிருக்கும். ஓவரியே ஒரு மாதிரி வீங்கி போய் இர்ரெகுலராக ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த நீர்க்கட்டிகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கவரிங்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால வந்து கருமுட்டை அதுலேருந்து வெடித்து வெளியே வர்றதுக்கே ரொம்ப சிரமப்படும். நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பீரியட்ஸே வராது. பீரியட்ஸ் வராமல் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கூட தள்ளி போகும். சுத்தமாக அவங்களுக்கு பீரியட்ஸ் வரவும் செய்யாது. ஓவுலேஷனும் அவங்களுக்கு சுத்தமாக நடக்காது. சப்போஸ் அவங்க வந்து ஹார்மோன் பில்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவங்க பீரியட்ஸ் வர வைக்கிறாங்க அப்படின்னா எண்டோமெட்ரியம் லைனிங் மட்டுமே வளர்ந்து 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 ஷெட் ஆகுமே தவிர உள்ளுக்குள்ள ஓவுலேஷன் நடக்காது. பிசிஓடி இருக்கவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஆனால் பிசிஓஎஸ் இருக்கவங்களுக்கு சுத்தமாக ஓவுலேஷனே நடக்காது. அதனால தான் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரவும் செய்யாது, ஸ்கிப் ஆகியும் போகும், தள்ளியும் போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு மெட்டபாலிக் டிஸார்டர், ஹார்மோனல் டிஸார்டர் இது எல்லாமே ஏற்பட்டு வர்றதுனால இன்சுலின் வந்து நம்மளுக்கு அதிகமான அளவு நம்மளுக்கு உடம்புல செக்ரீட் ஆகும். இன்சுலின் அதிகமாக செக்ரீட் ஆகுறதுனால அதுவும் நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ரோஜன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியான அளவில் செக்ரீட் பண்ணும். மேல்தன்மைக்குரிய ஹார்மோன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியான அளவில் நம்மளுக்கு செக்ரீட் ஆகும்போது பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு சுத்தமாக வராது. அதே மாதிரி கன்சீவ் ஆகுறதும் நம்மளுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். கன்சீவ் ஆகுறதுக்கே வந்து ரொம்ப ஏழு வருஷமா குழந்தை இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லைன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் நம்ம சரியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணல, சரியாக கவனிக்கல அப்படின்றப்போ இன்சுலின் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் ஆகுறப்போ என்ன ஆகும், பின்னாடி நம்மளுக்கு டயபெட்டிக் மிலிட்டஸ் பிரச்சனை, சர்க்கரை வியாதி வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பின்னாடியே தொடர்ந்து நம்மளுக்கு ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு, ஹார்ட் டிசீஸு இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகள் வருவதற்கு அந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் தான் முதன்மை காரணமாக பெண்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ப்ரெக்னன்சி ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை மீறியும் சப்போஸ் நம்மளுக்கு ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு அப்படின்னாலும் பர்த் டைமில் வந்து நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மூணாவது மாதம், நாலாவது மாதம், அஞ்சாவது மாதம் அந்த மாதிரி ஏதாவது மந்த் போக போக ஹார்ட் பீட் சரியாக இல்லை, இல்லாட்டி பாதியிலே அபார்ஷன் ஆகி வர்றது, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால தான் ஐவிஎஃப், ஐயுஐ ஏதாவது இந்த பிசிஓஎஸ் இருக்கவங்க பண்ணினாலும் கூட நிறைய பேர்த்துக்கு ஃபெயிலியர் ஆயிடுது. என்ன அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய மற்ற ஹார்மோன்ஸ் வந்து அந்த பேபி க்ரோத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. அதனால பாதியிலேயே அவங்களுக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பிசிஓடியாக இருக்கட்டும், பிசிஓஎஸ்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே நம்மளுக்கு ஈஸியாக சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். பிசிஓடி வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், நான் சொல்கிற சில வழிமுறைகள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே பிசிஓடி மருந்தே இல்லாமல் க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் டப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க நார்மலா இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படல. இப்போ அவங்க ஹெல்த்தியா நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க.
இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் மூணு மாசத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே. இது இப்போ மோஷன் போறது டைட்டா இருக்குது, இர்ரெகுலரா மோஷன் போறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மற்ற மூணு நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.